போதை டிரைவர் வண்டி ஓட்ட 40 பயணிகளுடன் திருச்சியிலிருந்து சென்னை நோக்கி கிளம்பிய ஆம்னி பேருந்து வண்டி ஆடி ஆடி போவதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த பயணிகள் ஓடோடி சென்று டிரைவரிடம் ஏன் ஏன் வண்டி இப்படி ஆடிக்கிட்டே போகுதுன்னு கேட்க, டிரைவரோ வண்டிக்கு வழி தெரியலமா, அதுதான் இப்படி ஆடி ஆடி போகுது என்று பதிலளித்திருக்கிறார். இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த பயணிகள், இவ்வளோ பொறுமையாக போனால் எப்போ நீங்கள் சென்னைக்கு போய் சேருவீங்க அப்படின்னு கேட்க, டிரைவரோ இது சென்னைக்கெல்லாம் போகலமா, பொள்ளாச்சி போயிட்டு அப்புறமா சென்னைக்கு வரும் என்ற போதை ஆசாமி பதிலளிக்க மிரண்டு போன பயணிகள் அனைவரும் ஒன்று கூடி, ஐயா நீங்க குடிச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அப்புறம் கொஞ்சம் விழித்து கொண்ட டிரைவர், நான் இப்போ குடிக்கலமா, மதியம் குடிச்சது, அது கொஞ்சம் லைட்டா இறங்காம இருக்கு அப்படின்ற பதிலை கேட்டு அனைத்து பயணிகளும் சாரமாரியாக டிரைவரை தாக்கி அதே இடத்தில் வண்டியை நிறுத்த செய்து மாற்று டிரைவரை ஏற வைத்து வந்த சம்பவம்தான் இது. இது எந்த பஸ்ன்னு கேட்டிங்கன்னா MJT travals. திருச்சியிலிருந்து 10ஆம் தேதி மதியம் 3 மணிக்கு பஸ்ஸு கிளம்புது. நைட்டு 9:30 மணிக்கு கொண்டு போய் சென்னையில் தாம்பரத்தில் விட்டுருவேன்னு சொல்கிறாங்க. உளுந்தூர்பேட்டையில் ஒரு டிரைவர் மாறி ஏறுறாரு. அந்த டிரைவர் வந்து ஃபுல் போதையில் வண்டியை ஆட்டி ஆட்டி ஓட்டுறாரு. இதை யாருமே கவனிக்கலை. பயணி ஒருவர் கவனித்து வண்டி இப்படி போகுதே ஏன்னு கேட்டதுக்கு அவர் ஏடாகுடமாக பதில் சொல்கிறாரு. உன் வேலையை மட்டும் பாரியா, நான் இப்படி தான் ஓட்டுவேன், நான்லாம் 40 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், என்கிட்டே நொல்ல சொல்கிறியா? இந்த மாதிரி ஏடாகுடமாக பேசிய போதுதான் கண்டுபிடித்திருக்கிறார் பயணி. நிர்வாகத்திடம் ஃபோன் செய்து உங்கள் டிரைவர் குடிச்சிருக்காருன்னு சொன்னால், இது ஒன்றும் புதுசு இல்லைங்க, எல்லா டிரைவரும் தான் குடிக்கிறாங்க, குடிக்காத டிரைவர் யாரா இருந்தால் காட்டுங்க பார்ப்போம். அந்த மாதிரி பயணிகள் மீது கொஞ்சமும் அக்கறை இல்லாமல் பேசிய பஸ் நிர்வாகம். திருச்சியிலிருந்து சென்னைக்கு வர்றதுக்கு அவங்க வச்சது தான் விலை. 1000-லிருந்து 2000 வரை ஆளுக்கு ஒரு ரேட்டாக வச்சு ஏற்றி, ஏசி இருக்குன்ற பேரில் 10 நிமிஷம் மட்டும் ஏசியை போட்டுட்டு மற்ற நேரங்களில் ஏசியை போடாமல் வண்டியை இயக்குவாங்க. குறிப்பிட்ட நேரத்தில் கொண்டு வந்து இறக்க மாட்டாங்க. டவுன் பஸ் மாதிரி ஊருக்குள்ளே சந்து பந்தெல்லாம் போயிட்டு தான் வருவாங்க. அப்படி இருந்தும் அரசாங்க பஸ்ஸில் போதுமான வசதிகள் இல்லை அப்படின்றதுக்காக தான் அன்றைக்கி பல பேர் ஆம்னி பஸ்ஸில் ஏறுறாங்க. ஆனால் omnibus ஓட்டுற டிரைவர்கள் அத்தனை பேரும் குடிச்சிட்டு தான் வண்டி ஓட்டுறாங்க அப்படின்றது இந்த டிரைவர் சொன்ன தகவல். மறுநாள் அந்த நிர்வாகத்துக்கு ஃபோன் பண்ணி கேட்டு, ஏங்க இந்த மாதிரி பண்ணுறீங்களே, பயணிகள் மேலே உங்களுக்கு அக்கறை இல்லையா, இந்த மாதிரி பண்ணுறது தப்பு இல்லையான்னு கேட்டால் அவங்க சொல்கிறாங்க, அவரை நேற்றே வேலையை விட்டு தூக்கிட்டோங்க, அதனால் அதை பற்றிலாம் இனிமேல் பேசாதீங்க, பேசுறதுக்கு எந்த இதுவும் இல்லை, நாங்கள் என்ன வேணும்னா பண்ணோம் அப்படின்னு கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாமல் பேசுகிறாங்க. இவங்கெல்லாம் ஒழுங்காக ஓட்டுவாங்க அப்படின்ற நம்பிக்கையில் தான் நம்ம விலை போனாலும் பரவாயில்லன்னு சொல்லி தெண்டத்துக்கு 2000 3000ன்னு அழுது ஆம்னி பேருந்தில் படுக்கை வசதி கொண்ட சீட்டை புக் பண்ணி அதில் படுத்து உறங்குறோம்.
ஆனால் இந்த மாதிரி போதையை போட்டு ஒரு சில டிரைவர் ஓட்டுறதுனால தான் ஆங்காங்கே விபத்து நடந்து பல உயிரிழப்புகள் ஏற்படுது. இன்றைக்கி சாதாரணமாக டூ வீலர் கூட ஓட்ட முடியாது போதையை போட்டு, நம்ம எல்லாருமே பார்த்துருக்கோம். ஆனால் இவன் பாருங்கள், பின்னாடி 40 பேர் நம்மளை நம்பி இருக்காங்க, நமக்கும் ஒரு குடும்பம் இருக்குது அப்படின்ற பொறுப்பு கூட இல்லாமல் போதையை போட்டுட்டு வண்டியை ஆட்டி ஆட்டி ஓட்டிகிட்டு போகிறான். எல்லா டிரைவரும் அப்படி இருப்பாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஒரு சில டிரைவர் அந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. என்ன இடையில எங்கேயாவது டீ கடைகளை நிப்பாட்டும் போது கூட பாக்கெட்டில் வச்சுருந்து எடுத்து அதை ஊற்றி குடிக்கிறத கூட நம்ம கண்ணால் பார்த்துருக்கோம். அதனால் தயவு செய்து பொறுப்போடு நீங்கள் நடந்துக்கங்க. உங்களை நம்பி தான் இன்றைக்கி எல்லா பயணியும் நம்பி ஏறுறாங்க, புள்ள குட்டியெல்லாம் கூட்டிகிட்டு ஏறுறாங்க. இந்த மாதிரி குடிச்சிட்டு உனக்கு நேரம் சரியில்லைன்றாங்க எங்களை கொண்டு போய் நேர சுடுகாட்டில் சேர்த்துறாதீங்க, தயவு செய்து சொல்கிறேன். நீங்கள் கேட்குற காசை நாங்கள் கொடுக்குறோம், உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு தான் ஏறுறோம். ஆனால் அதே மாதிரி travals நிர்வாகம் பணம் மட்டுமே குறிக்கோளாக இல்லாமல் டிரைவர் கிடைக்கல அப்படின்றதுக்காக எவனோ அறப்போகிற ஆசாமியை கூட்டி ஏற்றி பயணிகளை சாவடிக்காதீங்க, புரியுதுங்களா? உங்கள் எல்லாருக்கும் திரும்பவும் ஒன்று சொல்லிக்கிறேன், திருச்சியிலேருந்து சென்னைக்கு கிளம்புற மதியத்தில் கிளம்புற பல பேருந்துகள் இந்த மாதிரி தான். 6 மணி நேரத்தில் கொண்டு வந்து விட வேண்டிய வண்டியை எப்படியும் 12 ஹவர் ஆக்கிடுவாங்க. இன்னொன்று, நம்ம சாதாரணமாக 650 700 கிலோமீட்டருக்கு தான் 1000 ரூபா 1100 ரூபா டிக்கெட் வரும். ஆனால் இவங்க திருச்சியிலேருந்து 320 கிலோமீட்டர் சென்னைக்கு, அதுக்கே 1500 2000 வரைக்கும் வாங்குறாங்க. நம்மளும் கொடுத்துட்றோம். சரி, கேட்ட காசை கொடுத்துட்டாங்களே, இவங்களை கூட நிம்மதியாக சேர்க்கணும் அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அதே மாதிரி சென்னையிலேருந்து கிளம்புற பேருந்து நைட்டு 11 மணிக்கு மேலே திருச்சிக்கு கிளம்பும், மதுரைக்கு கிளம்பும். அந்த பேருந்து கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான். நம்ம ப்ராப்பராக புக் பண்ணி போகிற பல பேருந்துகள் நிம்மதியாக போயிருக்கோம். ஆனால் இடையில அவசரத்துக்கு நம்ம ஏறுற வண்டி இந்த மாதிரி தான் பல டிரைவர்கள் இருக்காங்க. அதனால் கவனமாக இருங்க. MJT travals அப்படின்ற பேருந்தில் நான் இது வரைக்கும் பயணம் பண்ணது கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம் அந்த பஸ்ஸில் ஏறுறேன். ஏறின அன்னைக்கே வந்து இப்படி ஒரு சம்பவம் என்னால் மறக்கவே முடியாத சம்பவம். இதில் வேறு ஒரு பொண்ணு ஏறிட்டு கேட்டிருக்காங்க, அவங்கள இடவடமாலாம் பேசியிருக்காரு அந்த டிரைவர் போதையில். அதுக்கப்புறம் அவங்க ஒன்று கூடி கூட்டமாக சேர்ந்து எல்லாரும் கேள்வி கேட்டதுக்கப்புறம், ஆனால் அப்படிலாம் பேசலை, நீங்கள் எனக்கு சிஸ்டர் மாதிரி அப்படி இப்படின்னு அவர் பதில் சொல்கிறாரு. அதனால் மக்கள் வந்து அரசாங்க பஸ்ஸில் போதுமான வசதி இல்லை, கக்கூஸ் இல்லை, படுக்கை வசதி இல்லை, ஏசி சரியாக ஒர்க் ஆகாது, குறிப்பிட்ட நேரத்துக்கு போகாது, ஏடவடமாக ஸ்டாப்பில் நிப்பாட்டுவாங்க, அங்கே டீ நல்லா இருக்காது, சாப்பாடு நல்லா இருக்காது அப்படின்னு யோசிக்கிற நாம லேட்டாக போனாலும் உயிரோடு கொண்டு அவங்க இறக்கிடுவாங்க அப்படின்ற நம்பிக்கையில் நீங்கள் போங்க. இப்போது நடு காட்டுக்குள்ளே இவன் எங்கேயாவது போய் புளிய மரத்தில் மோதிட்டு நின்றுட்டான் அப்படின்னா குழந்தை குட்டியோடு நம்ம எங்கே போக முடியும் சொல்லுங்கள்? யாரும் நிற்கவும் மாட்டாங்க. பகல் நேரத்துலேயே நிற்பாங்க, இரவு நேரத்தில் நிற்க கூட மாட்டாங்க. ஏன்னா இப்போ நைட்டில் வந்து வழிப்பறி நடக்குது. சிலர் வந்து வாகனத்தின் ஃப்ரெண்டு கண்ணாடியில் முட்டை அடித்து காரில் உள்ளவங்ககிட்ட வழிப்பறி பண்ணுறாங்க, செயினை பறிக்கிறாங்க, பணத்தை பறிக்கிறாங்க அப்படின்ற எண்ணம் அந்த இதெல்லாம் இருக்குது. அப்படின்றப்ப யாரும் வந்து நம்ம மறிச்சாலும் நிற்க மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி வாகனங்களில் தயவு கூர்ந்து கவனமாக ஏறுங்க, சரிங்களா? நான் ஒரு 3 நாளைக்கு முன்னாடி ஒரு பேருந்து ரித்தீஷ் travals அப்படின்ற பேருந்தில் பயணம் பண்ணேன். அது பார்த்திங்கன்னா உளுந்தூர்பேட்டைக்கு டோலுக்கு முன்னாடி நைட்டு 2:30 மணிக்கு ஆக்சிடெண்ட்டு. எங்கள் பஸ்ஸு டிரைவர் மேலே எந்த தவறும் கிடையாது. முன்னாடி போன ஒரு காரு ஓன் போர்டு காரு, அவர் வந்து ஆட்டோமேட்டிக் வண்டி, டக்குன்னு பிரேக் போட்டிருக்காரு, வண்டி நின்றுச்சு. பின்னாடி வந்த வண்டி இடித்து அதுக்கு பின்னாடி நாங்கள் போன வண்டி போய் மோதி நடுவில் மாட்டிக்கிட்டு வந்து சப்பளி ஆகிப்போச்சு. இந்த மாதிரி பல விபத்துகளை நம்ம பார்க்குறோம். வண்டி ஓட்டுற டிரைவருங்களும் இந்த மாதிரி பல விபத்துகளை பார்த்துருப்பாங்க, புரியுதுங்களா? அவங்களுக்கு தான் அக்கறை இருக்கணும். நம்ம குடிச்சிட்டு ஓட்டக்கூடாது அப்படின்ற அக்கறை இருந்திருக்கணும். ஏன்னா இன்றைக்கி நம்ம சாதாரணமாக சென்னையிலேருந்து திருநெல்வேலியோ இல்லை எங்கேயோ மதுரைக்கோ போகிற வாழில் கண்டிப்பாக குறைஞ்சது ஒரு 3-4 ஆக்சிடெண்ட்டாக பார்த்துருப்போம். அங்கங்கே வண்டி கவுந்து கிடக்கிறது, இடிச்சு கிடக்கிறது, குழந்தை குட்டியோட பேரண்ட்ஸ் வந்து ரோட்டில் நிற்கிறது, பஸ் அங்கங்கே புளிய மரத்தில் மோதி நிற்கிறது, இந்த மாதிரி பல விபத்துகள் நம்ம பார்த்துருப்போம். அப்படின்றப்ப அதை பார்த்தாவது இந்த நாய்ங்க திருந்தணும். எல்லாரும் தப்புன்னு சொல்லலை, யாரோ ஒரு சிலர் வந்து தப்பு பண்ணுறதுனால ஒட்டுமொத்த டிரைவர் மேலேயும் நம்ம வந்து பழி தூக்கி போட வேண்டியது இருக்குது. அதே மாதிரி நிர்வாகமும் மாற்று டிரைவர் நல்ல டிரைவராக கொடுக்கணும். ஒருத்தன் நல்லவனாக இருப்பான், ஒருத்தன் கெட்டவனாக இருப்பான், புரியுதுங்களா? இன்னொன்று, பல பஸ்ஸில் என்ன பண்ணுறாங்க, ஒரே டிரைவரை வச்சு நீ இங்கேருந்து திருநெல்வேலிக்கு ஓட்டு, திருநெல்வேலியிலேருந்து திருப்பி சென்னைக்கு ஓட்டிட்டு வா. ஏன் அவனும் மனுஷன் தானே, அவனுக்கு உடம்பு வலின்னு ஒன்று இருக்கும்ல. இது நான் போன ரித்தீஷ் ட்ராவல்ஸில் அதே பிரச்சனை தான். ஒரே ஒரு டிரைவர், அவரே பேசஞ்சரை செக் பண்ணிக்கணும், பேமெண்ட்டு அவரே வந்து கூகுள் பே, அவர் ஃபோனை ஆன் பண்ணி கூகுள் பே எதுவும் பேமெண்ட் பண்ணலாம், அவரே கூகுள் பேயில் ஸ்கேன் பண்ணி பேமெண்ட் வாங்கிக்கணும். என்ன எங்கேயாவது ஸ்டாப்பில் நிப்பாட்டினாங்கன்னா பேசஞ்சர் கரெக்டாக ஏறிட்டாங்களான்னு அவரே வந்து செக் பண்ணணும். இதெல்லாம் எவ்வளோ பெரிய தலைவலி தெரியுமா, எவ்வளோ பெரிய டென்ஷன் தெரியுமா இது? அதை மாதிரி உங்களுக்கு சம்பாதிக்கிறீங்க, ஒரு 1000 ரூபா போனாலும் பரவாயில்லன்னு மாற்று டிரைவரும் போட்டு அனுப்புங்க. பயணிகள் மீது கொஞ்சமாவது அக்கறை வைங்க. நீங்கள் அரைப்போத டிரைவரை போட்டு அவங்க எங்கிட்டும் எங்கேயாவது இடிச்சிட்டு சாரி சொல்லிட்டு அசால்ட்டாக விட்டுருவீங்க. அவனும் இடித்த ஸ்பீடில் ஏதாவது விபத்துனா தப்பிச்சு ஓடி போயிடுவான். ஆனால் தெருவில் நிற்க போகிறது எங்கள் குடும்பம், 40 பேரோட குடும்பம். இதே நிலைமை உங்களுக்கு வந்தால் நீங்கள் என்ன, உங்கள் குடும்பம் என்ன ஆகும் அப்படின்னு நினைக்கிற மாதிரி உங்களை நம்பி ஏறுற பயணிகளோட குடும்பம் நல்லா இருக்கணும், அவங்களும் நல்லபடியாக போய் சேரணும் அப்படின்றதுக்காக காசு பணத்தை பார்க்காம குறைஞ்ச லாபத்தை நல்ல டிரைவராக வச்சு ஓட்டுனீங்கன்னா நல்லா இருப்பீங்க, இல்லைன்னா நாசமாக போயிடுவீங்க.